அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்துட்டு இந்த ENUMERATION FORM கணக்கீட்டு படிவம் இருக்கு இல்லைங்க, இது வந்து எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறோங்க. ஒவ்வொரு வாக்காளருக்குமே இது ரெண்டு ஃபார்முங்க. ஒரு ஃபார்ம் இருந்தால் வந்துட்டு நீங்கள் அது வந்து இங்கே கூப்பிட்டு தாலுகா ஆஃபீஸில் கூப்பிட்டு ஒரு ஃபார்ம் தான் இருக்குன்னு இன்ஃபார்ம் பண்ணணும். ரெண்டு ஃபார்ம் நீங்கள் வந்து ஃபீல்டுக்கு எடுத்துகிட்டு போகணும். ரெண்டையுமே ஒரே மாதிரி ஃபில் பண்ணி ஒன்று வந்து அந்த வாக்காளர்கிட்ட கொடுத்துடணும், ஒன்று வந்து நீங்கள் வச்சுக்கணும். ஒரு ஃபார்ம் இருந்துச்சுன்னா அது அவங்கள்ட்ட வந்து கொடுக்கவே கூடாதுங்க. நிறைய பேர் வந்து ஒரு ஃபார்ம் வச்சுட்டு ஃபீல்டுக்கு போய் அவங்கள்ட்ட ஃபார்ம் எழுதி வாங்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு தகவல் வந்துச்சுங்க. ஒரு ஃபார்ம் கொடுக்கக்கூடாது, ரெண்டு ஃபார்முமே இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு எழுதி கொடுக்கணும். இது எப்படி ஃபில் பண்ணணும்னா, இப்போ வந்து இவங்களுக்கு திருமலர் செல்வி அப்படின்றவங்களுக்கு இப்போ நீங்கள் ஃபார்ம் கொடுக்க போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஓட்டு அந்த பிஎல்ஓ ஆப்ல வந்து இதை ஸ்கேன் பண்ணி இஎஃப் டிஸ்ட்ரிபியூட்டர்னு சொல்லி மார்க் பண்ணிக்கிறீங்க. பண்ணிட்டு அவங்களோட பிறந்த தேதி கேட்டுக்கோங்க. அவங்களே ஃபில் பண்ணாங்கன்னா அவங்க கிட்ட கொடுங்க. சப்போஸ் அவங்களுக்கு எழுத தெரியாது, படிக்க தெரியான்ற மாதிரி இருந்தால் நீங்களே ஃபில் பண்ணுங்க. பிறந்த தேதி அவங்களோட எழுதி வாங்கிக்கோங்க. அவங்களோட ஆதார் நம்பர் இருந்துச்சுன்னா அதை எழுதி வாங்குங்க, இல்லைன்னா கட்டாயம் இல்லைங்க. அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர் ஃபோன் நம்பர் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்களோட அப்பாவோட பேர் அப்பாவோட பேர் என்னன்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. அப்பாவுக்கு ஓட்டர் ஐடி நம்பர் இருந்தால் அது எழுதிக்கோங்க. அப்புறம் தாயோட பேர் எழுதிக்கோங்க. அவங்களோட ஓட்டர் ஐடி இருந்தா எழுதிக்கலாம், இல்லைன்னா தேவையில்லைங்க. இருப்பின் தான் கேட்டிருக்காங்க, இருந்தா எழுதிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். அதுக்கப்புறம் அவங்களோட துணைவர் பேர்னா இவங்களோட ஹஸ்பண்டோட பேர் கேட்குறாங்க, அது போட்டுக்கோங்க. அவங்களுக்கும் ஓட்டர் ஐடி நம்பர் இருந்தா போடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. அடுத்தது இது வந்து இவங்க வாக்காளர் யாருக்கு வந்து மேல பேர் இருக்கோ அவங்களோட டீட்டெயில்ஸ் தான் இங்க எழுதணும். இது வரைக்கும் இருக்கிறது இந்த டீட்டெயில்ஸ் வந்து எந்த வாக்காளர் இங்க இருக்காங்களோ அவங்களோட டீட்டெயில்ஸுங்க. அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் வந்து முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த முந்தைய சிறப்பு தீவிரம் அப்படின்னாவே ரெண்டாயிரத்தி ரெண்டோட வாக்காளர் பட்டியலில் உள்ள விவரங்கள். அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவங்களுக்கு ஓட்டு இருக்கா இல்லையான்னு கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் நாற்பது வயசுக்கு கீழே இருந்தா அவங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு இருக்காதுங்க. ஏன்னா ஏஜ் வந்து அவங்களுக்கு எயிட்டீன் கம்ப்ளீட் ஆயிருக்காது. அப்போ நாற்பது வயசுக்கு கீழேயா இருந்தாங்கன்னா அவங்களோட ரிலேஷன் யாராவது அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, சித்தி, சித்தப்பாக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு இருக்கான்னு உங்க வாக்காளர் பட்டியல செக் பண்ணிட்டு அதை வந்து இந்த வலது பக்கம் எழுதணும். அது வந்து நான் இன்னொரு ஃபார்ம்ல சொல்றேன். இப்ப இவங்களுக்கு வந்து ஏஜ் வந்து அறுபத்தி எட்டுங்க. அதனால இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு இருக்கு. அந்த டீட்டெயில்ஸ் வந்து லெஃப்ட் சைடு, அதாவது வாக்காளரோட விவர விவரங்கள்ல ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவங்களுக்கு வந்து ஓட்டு இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இடது பக்கம் எழுதணுங்க, லெஃப்ட் சைடு எழுதணும். எந்த வாக்காளருக்கு மேல இருக்கோ அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்துச்சுன்னா அது இடது பக்கம் எழுதணும். அதை எழுதியிருக்கேன் பாருங்க. திருமலர் செல்வி பேரு, அவங்க ஓட்டர் ஐடி நம்பர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல சிலதுக்கெல்லாம் ஓட்டர் ஐடி நம்பர் இருக்காது, இல்லைன்னா விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட உறவினர் பேரு, அவங்க தந்தை, அவங்க என்ன உறவுன்னு கேட்குறாங்க, தந்தை, என்ன மாவட்டம், என்ன மாநிலம், சட்டமன்ற தொகுதி, அப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்த சட்டமன்ற தொகுதியோட பேரு, அந்த நம்பர் நூத்தி ஒண்ணுன்னு இருக்கும், அது எல்லாத்துக்கும் காமன் தான். அதுக்கப்புறம் அப்ப பழைய பார்ட்டு நம்பர், பழைய பார்ட் நம்பர் நீங்கள் எழுதியிருப்பீங்க, அந்த புக்லேருந்து பார்த்து எழுதுனது நூற்றி அறுபத்தி ஆறு வரிசை எண் என்ன, இதை எழுதிக்கிறீங்க. இதை எழுதிட்டா போதும். இதுக்கப்புறம் இது போகவே தேவையில்லைங்க. அவங்களோட டீட்டெயில்ஸ் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்துச்சுன்னா இதை மட்டும் எழுதினா போதும். அடுத்தது அவங்க கிட்ட கையெழுத்து வாங்குறீங்க. கையெழுத்து வாங்கினதுக்கப்புறம் அதுக்கு கீழே நீங்கள் பிஎல்ஓ யாரோ சைன் போட்டு பேர் எழுதி அந்த பிஎல்ஓட பார்ட் நம்பர் எழுதிடுங்க. இவ்வளோதான். இது வந்து ரெண்டு ஃபார்முமே ஒரே மாதிரி ஃபில் பண்ணி அவங்க கிட்ட ஒரு காப்பி கொடுத்துடுங்க, நீங்கள் ஒரு காப்பி வச்சுக்கோங்க. இது ஒரு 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 வகையான ஃபார்ம். அதுக்கப்புறம் இப்போ இவங்களுக்கு வந்து ஏஜ் வந்துட்டு இவங்களுக்கு வந்து முப்பத்தி மூணு தான் ஆச்சுங்க. இந்த உமாவதின்ற வாக்காளருக்கு வந்து வயசு வந்து முப்பத்தி மூணு. இப்போ இவங்க வீட்டுக்கு போறீங்க, அதே மாதிரியே ஆப்பில் ஸ்கேன் பண்ணிட்டு டிஸ்ட்ரிபியூட் மார்க் பண்ணிட்டு அவங்களோட பிறந்த தேதி, அவங்க ஆதார் நம்பர் இருந்துச்சுன்னா வாங்கி எழுதுங்க, இல்லைன்னா தேவையில்லை. ஃபோன் நம்பரு, அவங்க அப்பா பேர், அப்பாவோட ஓட்டர் ஐடி நம்பரு, அம்மா பேர், அம்மா ஓட்டர் ஐடி நம்பர் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. அதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்டோட பேர் அதை எழுதிக்கோங்க. எழுதிட்டு அடுத்தது செகண்ட் பார்ட்டுக்கு வரீங்க. அதே மாதிரி இங்கேயும் முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள அந்த டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டோடது ரெண்டுமே ரெண்டாயிரத்தி ரெண்டோட தான். இதுவும் ரெண்டாயிரத்தி ரெண்டு தான், இதுவும் ரெண்டாயிரத்தி ரெண்டு தான். ஆனால் லெஃப்ட் சைடில் இருக்கிறது அந்த ENUMERATION ஃபார்ம்ல இருக்க வாக்காளரோடது, ரைட் சைடில் அதாவது வலது பக்கம் இருக்கிறது அந்த வாக்காளரோட உறவினரோட டீட்டெயில்ஸ். இப்போ இவங்களுக்கு வந்து ஏஜ் முப்பத்தி ரெண்டு தான். அப்போ வந்து வாக்காளர் பட்டியலில் இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல பேர் இல்லை, அப்போ ஏஜ் வந்து கம்மியாக இருந்திருக்கு. அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்களா, வலது பக்கம் போறீங்க. அப்படி இல்லைன்ற பட்சத்துக்கு அப்போ இப்போ கந்தசாமின்ற வந்து இவங்களோட அப்பா, இவங்க அப்பாவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு இருக்கு. அப்போ அவரோட பேர் எழுதுறீங்க. அது வந்து நீங்க லிஸ்ட்ல எழுதிருப்பீங்க, வச்சிருப்பீங்க. அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு லிஸ்ட் எழுதுனது பேர் எழுதுறீங்க. அவருக்கு அப்போ அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு இருக்கா, ஓட்டர் ஐடி நம்பர் இருந்தா ஓட்டர் ஐடி நம்பர் எழுதுறீங்க. அப்படி இல்லைன்னா ஹைஃபன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கந்தசாமி அவரோட அப்பா பேர், அவங்களோட உறவினர் பேர் அந்த ராமசாமி, அந்த உறவு முறை என்னன்றது தந்தை, மாவட்டம் வந்து என்ன மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதி பெயர், ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கிற சட்டமன்ற தொகுதி பேர் நூத்தி ஒண்ணு மேட்டுப்பாளையம், அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்த பாகம் எண், பழைய பாகம் எண், அந்த வரிசை எண், ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கிற வரிசை எண் எழுதுறீங்க. எழுதிட்டு அதே மாதிரி அவங்க கிட்ட கையெழுத்து வாங்குறீங்க. நீங்க பிஎல்ஓட சைன் போட்டுட்டு அதே மாதிரி பிஎல்ஓன்னு போட்டு நூத்தி முப்பத்தி ரெண்டு போடுறீங்க. இதுதான் ஃபார்ம் வந்து இப்படிதான் ஃபில் பண்ணணும். மேல இருக்கிறது எல்லாமே வந்து யாரோட டீட்டெயில்ஸ் இருக்கோ அவங்களோட டீட்டெயில்ஸ். இந்த ரெண்டாவது பார்ட்ல முந்தைய சிறப்பு தீவிர திருத்தம்னு கேட்டுட்டாவே அது ரெண்டாயிரத்தி ரெண்டோட டீட்டெயில்ஸ் தான். இடது பக்கம் எழுதுறது வந்து எந்த வாக்காளர் மேல இருக்காங்களோ அவங்களோடது எழுதுறீங்க. எழுதிட்டு விட்டுறலாம், இந்த பக்கம் தேவையில்லை. சப்போஸ் இல்லைன்ற பட்சத்துக்கு வலது பக்கம் மட்டும் அவங்க அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, சித்தி, சித்தப்பா, பெரியப்பா, பெரியம்மா யாருக்கு இருந்தாலும் சரிங்க, யாரோடது இருக்கோ அதை வந்து எழுதிக்கலாங்க.